ஹாய் ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கங்க. ஸோ இன்னைக்கு வந்து பிக் பாஸில் வந்து யார் எவிக்ட் ஆவாங்க நீங்கள் நினைக்கிறீங்க? ஸோ கடைசியாக இருக்கிறது FJ மற்றும் வந்து Viyana ரெண்டு பேர் தான் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரில் யார் எவிக்ட் ஆவாங்க நீங்கள் நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து நம்ம சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் போகிற ஒரு ஒரு லைக்குமே வந்து நம்ம வீடியோ வந்து பல பேர் சேரும். அதனால் பார்த்து ஒரு சின்ன உதவி பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து Viyana அவர்கள் வெளியேறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே 99% வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஓகேங்களா, FJ கூட கம்பேர் பண்ணும்போது Viyana கிட்ட வந்து அந்தளவுக்கு கேம் கிடையாது. ஸோ கேம் வந்து இருந்துச்சு, ஸ்டார்டிங்கில் கேம் இருந்துச்சு, நல்லா வேலிடான பாயிண்ட்ஸ் வச்சுருந்தாங்க, நல்லா பேசிகிட்டு இருந்தாங்க, நிறைய இடத்துல அப்ரிஷியேட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு இருந்தாங்க. ஸோ சேதன்னு சொல்லியிருந்தாரு, Viyana நீங்கள் வந்து பேசாமல் இருக்கீங்க, ஆனால் பேசுனீங்க வந்து நல்லா வேலிடான விஷயங்களாக பேசுகிறீங்க. ஸோ இன்னும் உங்களோட ஸ்கில்ஸ் இம்ப்ரூவ் பண்ணிக்கோங்க, உங்களுக்கான இருக்கிற பேச்சு திறமை வந்து நல்லா வளர்த்துக்கோங்க. நிறைய விஷயங்களை வந்து சேதன் அட்வைஸும் பண்ணார். அப்புறம் வாரம் வாரமே அவங்களோட கேம்ஸ் வந்து கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் ஆகிட்டே இருந்துச்சு. பட் வந்து அப்படியே போயிட்டே இருக்க சமயத்தில் திடீர்னு வந்து நம்ம FJ கூட ஒரு லவ் ட்ராக்கில் விழுந்துட்டாங்க. ஸோ ஆதிரை வந்து எப்போ எவிக்ட் ஆகி போயிட்டாங்களோ அதுக்கப்புறம் வந்து FJ கூட வந்து இவங்க ஒரு ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ லவ் ட்ராக்கை உள்ளே போயிட்டனால அதுக்கப்புறமே இவங்களோட கேம் வந்து ரொம்ப ஜீரோ ஆயிடுச்சு. ரொம்ப ஜீரோ ஆகிட்டு அந்த ஸ்கூல் டாஸ்கில் வந்து ஏதோ கொஞ்சம் நல்லா பண்ணியிருந்தாங்க. ஸ்கூல் டாஸ்கில் வந்து அவங்க பண்ணது வந்து நிறைய பேர் ஹர்ட் ஆகிருக்கு. ஸோ ஹர்ட் ஆகிற அளவுக்கு பண்ணக்கூடாது. ஸோ ஒரு ரேகிங் பண்ணாலோ ஒரு இது பண்ணாலோ ஓரளவுக்கு பண்ணியிருக்கலாம். பட் அமித்தெல்லாம் அது ரொம்ப ஹர்ட் ஆகிட்டு எவ்வளோ பேக் பெயின் இருக்குது, எனக்கு ஆல்ரெடி அந்த ஹெல்த் இஷ்யூ இதெல்லாம் உனக்கு தெரிஞ்சு ஏன் இப்படி பண்ணுறேன் அந்த மாதிரி ரொம்ப வெறுப்பாயிட்டார் Viyana மேலே. ஸோ ஆனால் வந்து சேதனை வந்து அவங்க Viyanaவை நான் திட்டுவார் நினச்சா பார்த்தா அவங்கள அப்ரிஷியேட் பண்ண எனக்கு ஷாக்காக இருந்துச்சு. என்னடா இந்த ஸ்கூல் டாஸ்கில் இந்த மாதிரிலாம் பண்ணாங்களேன்னு சொல்லி திட்டுவார்னு பார்த்தா வந்து ரொம்ப நீங்கள் பண்ணது நல்லா இருந்துச்சு, your the good good student மாதிரிலாம் பேசிட்டு இருந்தார். அதெல்லாம் எனக்கு பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து எஃப்ஜேக்கு வந்து நிறைய டேலண்ட்ஸ் இருக்குங்க. ஸோ நிறைய நிறைய டேலண்ட்ஸ் இருக்குது. அந்த டேலண்ட்ஸ் எல்லாமே வந்து இவர் வந்து கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணிட்டு பக்காவாக போயிருந்தாருன்னா பிரச்சனை கிடையாது. Viyana கூட இவருமே அந்த லவ் ட்ராக்கில் சுற்றிட்டு ஸோ ரெண்டு பேருமே வந்து ஜீரோவாக இருந்து கடைசியில் வந்து இதுக்கே வந்துட்டாங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேர் பண்ண நல்ல நல்ல விஷயம் என்னென்னா, ரெண்டு பேர் மேலேயுமே இந்த மாதிரி ஒரு அக்யூசேஷன் வச்சுட்டாங்க. ரெண்டு பேருமே வந்து எங்கே பார்த்தாலும் FJ வந்து தலையாக இருக்கும்போது Viyana கூட இருந்தார், Viyana கூட வந்து Viyana கூட சொன்னதால் எஃப்ஜேவும் Viyanaவும் பேசிக்கிட்டு ரெண்டு பேருமே வந்து இப்போதைக்கு பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கிற வரைக்கும் பேச வேணாம், பேசிக்கலாம், பட் வந்து நம்மளோட ரிலேஷன்ஷிப் வந்து மெயின்டைன் பண்ண வேணாம், ஸோ ஜஸ்ட் ஒரு கண்டஸ்டண்ட்டாக இருக்கலான்றது நல்ல முடிவு எடுத்துகிட்டு அவங்க ரெண்டு பேருமே ஒரு நல்ல ட்ராவல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. சொன்னதுலேருந்தே வந்து அந்தளவுக்கு அவங்க ரெண்டு பேரும் நிறைய இடத்துல பார்க்கல, ஓரளவுக்கு ஜாலியாக இருந்து கேஷுவலாக இருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி இருந்ததால் ஓரளவுக்கு இவங்க ரெண்டு பேருக்குமே கரெக்டாக செட் ஆயிடுச்சு. நம்ம பார்வ கமருதுமே இருந்திருந்தாங்கன்னா இவங்களுக்குமே வந்து பயங்கரமான ஒரு பேட் நேம் இன்னும் பெருசாக கிரியேட் ஆகிட்டு இருக்கும் அப்படின்றதா உண்மை. ஸோ அதுக்கப்புறம் வந்து FJ வந்து டேலண்டெல்லாம் ஷோ பண்ணிவிட்டு ஓரளவுக்கு இருக்கிற நான் போனால் கூட ரெடின்ட்டார். ஏன்னா அவர்கிட்ட அதுக்கு மேலே கேமே கிடையாது. அவர் தெரிஞ்சது பாட்டு பாட்டு, ரேப் பண்ணிட்டாரு, பி பாக்ஸிங் பண்ணிட்டார், எல்லாமே பண்ணிட்டார். இதுக்கு மேலே அவருக்கு என்ன பண்ணணும்னு தெரில. அவருக்கு தெரிஞ்ச ஒன்றே ஒன்று தான் பார்வதியை வெறுப்பேற்றுறது, பார்வதியை வந்து கடுப்பேற்று, இந்த விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருந்தார். அதனால் வந்து FJ அவர்கள் இந்த வாரம் தப்பிச்சிட்டாரு. அடுத்த வாரத்துக்கு கன்ஃபார்மாக வந்து வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த வாரம் Viyana வெளியேறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ மக்களை, உங்களோட கருத்துக்களை இருந்தால் மறக்காம பதிவு பண்ண. மரத்தோட சந்திக்கலாம்.